தென் மாவட்டங்களில் இருந்து செங்கல்பட்டு மற்றும் திண்டிவனம் வழியாக தாம்பரம் வழியாக இயக்கப்பட்ட அனைத்து அரசுப்பேருந்துகளும் இனி கிளாம்பாக்கம் வரை மட்டுமே இயக்கப்படும் என தமிழ்நாடு போக்குவரத்துத்துறை அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளது. சென்னையில் கிளாம்பாக்கம் பேருந்து முனையம் கலைஞர் சென்டினரி பஸ் டெர்மினஸ் திறப்பதற்கு முன்பாக கோயம்பேடு மற்றும் தாம்பரம் பகுதிகளில் இருந்து கிளம்பும் பேருந்துகளின் மூலமாகவே வெளியூர் செல்லும் பயணிகள் தங்களது சொந்த ஊர்களுக்கு செல்வார்கள். அந்த வகையில் ஒரு காலத்தில் கோயம்பேடு மற்றும் தாம்பரம் செலுத்திய ஆதிக்கத்தை கிளாம்பாக்கம் இன்று செலுத்தி வருகிறது. கோயம்பேட்டில் இருந்து தமிழ்நாட்டில் இருக்கும் அனைத்து மாவட்டங்களும் தாம்பரத்தில் தாம்பரம் இருந்து விழுப்புரம், திருச்சி மாவட்டங்கள் வழியாக தென் மாவட்டங்களும் பேருந்துகள் இயக்கப்பட்டது. அப்படிப்பட்ட சிறப்புமிக்க தாம்பரம் கிளாம்பாக்கம் திறந்ததிலிருந்து வலுவிழந்த நிலையில் தென் மாவட்டங்களில் இருந்து செங்கல்பட்டு மற்றும் திண்டிவனம் வழியாக தாம்பரம் வழியாக இயக்கப்பட்ட அனைத்து அரசு பேருந்துகளும் இனி கிளாம்பாக்கம் வரை மட்டுமே இயக்கப்படும் என தமிழ்நாடு போக்குவரத்துத்துறை அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளது. போக்குவரத்துறை வெளியிட்ட அறிக்கை. சென்னையை அடுத்த தாம்பரத்தில் அடிக்கடி ஏற்படும் போக்குவரத்து நெரிசலை இனி வரும் காலங்களில் தவிர்க்கும் வகையில் தாம்பரம் மாநகர போக்குவரத்து வழங்கியுள்ள அறிவுறுத்தலின்படி தமிழ்நாட்டின் தென்மாவட்டங்களில் இருந்து செங்கல்பட்டு, திண்டிவனம் வழியாக தாம்பரம் வரை இயக்கப்பட்டு வந்த தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் அனைத்தும் வருகின்ற 2025 மார்ச் 4ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முதல் சென்னை கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் வரை மட்டுமே இயக்கப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. அதன்படி கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் இருந்து சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கு செல்லும் பயணிகளின் நலனை கருத்தில் கொண்டு மாநகர போக்குவரத்து கழகத்தின் மூலம் தற்போது 80 வழித்தடங்களில் சுமார் 589 பேருந்துகள் மற்றும் 3795 பயணநடைகள் இயக்கப்பட்டு வந்தது. இனி வரும் நாட்களில் கூடுதலாக மேலும் 104 பேருந்துகளும் 816 பயணநடைகள் இயக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதையடுத்து மாநகர போக்குவரத்து கழக பேருந்துகளை பயன்படுத்தும் பயணிகள் மாநகர போக்குவரத்து சேவையை பயன்படுத்திக் கொள்ள கேட்டுக் கொள்ளப்படுகிறது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.